எவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுங்க, அதுதான் புண்ணியம். கோடி கோடியாக ஒருத்தருக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா வேஸ்ட். இந்த ஞானத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க, அவன் ஆத்மாவே கடை தேரும்லவா, அதான் கோடி புண்ணியம். ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு சாப்பாடு போடுறதை விட ஒரு ஆத்மா கடை தேர்றதுக்கு இந்த ஞானத்தை சொல்லிக் கொடுங்க, கோடி புண்ணியம். அந்த ஆன்மா வந்து எத்தனையோ பிறவி எடுத்து செத்து செத்து பிறந்து பிறந்து அவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும். அது கடை தேர்றதுக்கு நீங்கள் ஒளி வழிகாட்டினீங்கன்னா அதான் பெரிய புண்ணியம்.
ம்.
இறைவனுடைய அருள், சித்தர்களுடைய அருள் பெறதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஞானத்தை சொல்லிக் கொடுக்கறது தான். இதில் எங்கள் ரகசியம் மறைப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் புக்கே அடித்து வெளியிட்டிருக்கோம். இதில் நிறைய பேர் ரகசியம் சத்தியப்பிரமாணம் வாங்கி வெளியே சொல்லப்பட்டா அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் முட்டாள்தனம், ஏமாத்துற, ஊரை ஏமாத்துற வேலை. உண்மையை வந்து ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கலாமே. இறைவனை பற்றி நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா தானே தெரியும்.